சற்று முன் பாஜக ஆளும் மாநிலங்களில் தேர்தல் முறைகேடு ரத்தாகுமா லோக்சபா தேர்தல்? அதிர்ச்சியில் Modi. அதாவது வாக்குச்சாவடியில் பூஜை மற்றும் கள்ள ஓட்டு, குழந்தைகளை வாக்களிப்பது என பல்வேறு அப்பட்டமான தேர்தல் விதிமுறை மீறல்களில் ஈடுபட்டு வருகிறது பாஜக. குறிப்பாக பாஜக ஆட்சியில் இருக்கின்ற வட மாநிலங்களில் தேர்தல் ஆணையம் செயல்படுகிறதா என கேள்வி எழும் வகையில் பாஜகவினர் நடவடிக்கை இருந்து வருகிறது. இவ்வகையில் பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் மகாராஷ்டிராவின் பாராமதி மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட வாக்குச்சாவடியில் உள்ள வாக்கு இயந்திரத்திற்கு பூஜை செய்துள்ளனர். தற்போது பாஜக ஆளும் மற்றொரு மாநிலமான மத்திய பிரதேசத்தில் வாக்களிக்க சென்ற நிர்வாகி தனது சிறிய வயது மகனையும் வாக்குச்சாவடிக்கு அழைத்து சென்று வாக்களிக்க வைத்துள்ளதா காணொளி பரவலாக பரவி வருகிறது. இவ்வாறு பாஜகவின் அட்டூழியங்கள் நாடு அறிய வளர்ந்து வரும் நிலையில் இது குறித்து எவ்வித தீவிர நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பது தேர்தல் ஆணையத்தின் மீது இருக்கின்ற நம்பிக்கையும் கேள்விக்குறியாகியுள்ளது. இது குறித்து மாநிலங்களவை உறுப்பினர் ஜெய்ராம் ரமேஷ் இது போன்ற நடவடிக்கைகளுக்கு தேர்தல் ஆணையம் தடை போட முடியும், ஆனால் செய்யாதது தேர்தல் ஆணையத்துக்கு தைரியம் கிடையாது, ஏனெனில் அவர்களும் Modi க்குத்தான் வேலை பார்க்கிறார்கள் என விமர்சித்துள்ளார். இதனைப் போலவே Modi யின் வெறுப்பு பேச்சுகள் எல்லாம் கட்டுக்கொண்டு தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது என நெட்டிசன்கள் தங்களது கண்டனங்கள் முன்மொழிந்து வருகின்றனர். இந்த நிலையில் அது மட்டும் அல்லாமல் பாஜக ஆளும் மாநிலங்களில் தேர்தல் முறைகேடுகள், கள்ள ஓட்டு விவகாரம் உள்ளிட்ட பல்வேறு விமர்சனங்கள் குறித்தும் பேசுவதற்காகவும் இந்தியா கூட்டணி தலைவர்கள் ஒன்று கூடி இருக்கிறார்கள். இது குறித்து தேர்தல் ஆணையத்தின் முறையாக புகார் அளிக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.